திருத்துறைப்பூண்டி அருகே பாமணி, மீனம்பநல்லூர், எடையூர் சங்கேந்தி உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக சுற்றுவட்டார கிராமங்களான நெய்க்குன்னம், சீலத்தநல்லூர், கீழப்புத்தூர், மருதவனம், மீனம்பநல்லூர், பாமணி, எடையூர் சங்கந்தி உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட பரப்பளவில் குறுவை நெல் சாகுபடியில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். தற்போது மீனம்பநல்லூர் பகுதியில் உள்ள சாலுவனாறு மற்றும் பாமணி பகுதியில் உள்ள அடப்பாறு ஆகிய ஆற்றில் போதிய தண்ணீர் திறக்காத காரணத்தால் பயிர்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டு பயிர்கள் கருகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து பொதுப்பணித்துறையில் பலமுறை தெரிவித்தும் உரிய தண்ணீரை வழங்காததால் திடீரென இன்று காலை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக முறை வைக்காமல் தண்ணீர் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சாலை மறியல் காரணமாக திருத்துறைப்பூண்டி களப்பால் மற்றும் திருத்துறைப்பூண்டி நாகை சாலை இடையே ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
பன்னெண்டாம் தேதி தண்ணி திறந்தோம். இன்னும் தண்ணீர் கடமடை பகுதி அடையவில்லை. விவசாயிகள் எல்லாம் நேரடி விதைப்பு விதைத்ததால் பயிரெல்லாம் செத்து போய்விட்டது. விவசாயிகள் ரொம்ப கண்ணீர் கண்ணீரோட இருந்துருக்காங்க. விவசாயிகளுக்கு தண்ணீரை திறந்து விட வேண்டும். அலட்சிய போக்கை கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். மேட்டூர் அணையிலே நூத்தி முப்பது அடி தண்ணி இருக்கு. ஏன் தண்ணி இல்லைன்னா கேட்க போறது கிடையாது. மேட்டூர் தண்ணியை வச்சுக்கிட்டு ஏன் விவசாயி சொல்லியிருக்கலாம், குருவை போட வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்க போட போறது கிடையாது. எந்த விவசாயம் போட மாட்டாங்க. நீங்க அறிவிச்சு தான் நாங்க அன்னைக்கு போட்டிருக்காங்க, விவசாயிகள் போட்டிருக்காங்க. தண்ணி தமிழ்நாட்டை தண்ணி வந்துடும், எல்லா மக்களும் கடைக்கு வந்துடும் சொல்லியிருக்கீங்க. ஆனா இன்ன வரைக்கும் கிடைக்கவில்லை. விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இந்த நிலைமைக்கு விவசாயம் வந்து பண்ண வேண்டும். என்ன உடனடியாக குடிய சாப்பிடிக்கு அடப்பாத்திரை தண்ணி திறக்க வேண்டும் பணியுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழக அரசால் ஜூன் பன்னெண்டாம் தேதி மேட்டூர் அணை திறந்தும் நமது டெல்டா மாவட்டத்தினுடைய கடைகோடி பகுதியான பாமணி, கொக்கலடி, கொருக்கை, சாக்கை, அருந்தவம்புலம், ஆய்மூர், அத்திமடை, பாமணி இங்க இந்த பகுதியெல்லாம் கிட்டத்தட்ட நேரடி விதைப்பு தெளித்து ஒரு மாத காலம் அமைக்கியும் பன்னிரெண்டாம் தேதி தண்ணீர் திறந்து இதுவரை கடைகோடி பகுதியில் தண்ணீர் வரவில்லை. அதனால் பயிரெல்லாம் கருகுகின்றது. விவசாயிகள் மிக மனவேதனை உள்ளனர். இது தமிழக அரசு செவி சாய்த்து நமது கடைகோடி பகுதிக்கு செல்லக்கூடிய அடப்பாறு என்கிற அடப்பா அடப்பாற்றில் முறை வைக்காமல் அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு சென்று கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்களுக்கு தண்ணீர் திறந்து விட்டால்தான் இந்த குறுவை பயிர்களை காப்பாற்றலாம். இதற்கு தமிழக அரசு செவிசாய்த்து விவசாயிகளை காப்பாற்றுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். குறுக்கை விவசாயிகள் சங்கம்.
ஆய்மூர்லேருந்து மாணிக்கம் என்ற விவசாயி எங்களுக்கு எங்களுடைய வாழ்வாதாரம் இருக்கக்கூடிய இந்த சாகுபடி மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மேட்டூரில் திறக்கப்பட்ட தண்ணீர் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்கள் கடந்தும் எங்களுடைய ஆய்மூர் பகுதி வடக்கு ராஜன வாக்கிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பாசனம் பெறுகிற அந்த பகுதி முற்றிலுமாக குறுவை விதை தெளித்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு சிப்பம் ஒன்று வாங்கி நாங்கள் கடன் வாங்கி அதை தெளித்தும் பறவைகளுக்கு உணவாக இருக்கக்கூடிய ஒரு அவலம் ஏற்பட்டிருக்கிறது. அதை கண்டித்துதான் இன்றைய தினம் பாமணியில சாலை மறியல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி இரண்டு மணி நேரத்திற்கு மின் கட்டணம் நூறு யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் எழுபதாயிரம், அரை நாள் வாடகை ரூபாய் நாற்பதாயிரம். இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு மூன்று இரண்டு ஒன்பது ஆறு மூன்று இரண்டு. மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு இரண்டு இரண்டு.